Kausalya Supraja रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमानिकम्। कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमानिकम्। उत्तिष्ठोत्तिष्ठ गो।
பெருசு பெருசு ஜெகனை பாத்தியா?
ஆ
நேத்துல இருந்து ஆளை காணோம்.
பார்க்கலையேப்பா.
எல்லா இடத்துலயும் தேடுறோம், ஆளை காணோம். பார்த்தா சொல்றீங்களா?
பார்த்தா சொல்றீங்களா?
ஆ சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன்ப்பா.
ஏங்க ஏங்க ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? நான் என்ன உங்களை சாக சொன்னேனா, இல்ல ஓடி போக சொன்னேனா? மனுஷனா தானே மாற சொன்னேன், அதுக்கு ஏன் இங்க உட்கார்ந்துருக்கீங்க? போங்க, முதல்ல வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு கிளம்புங்க சொல்றேன்ல.
மனுஷனா மாறினா அப்புறம் பார்க்கலான்னு சொன்னீங்களே, அது உண்மையா?
முதல்ல மனுஷனா மாறுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
இதை நான் நம்பலாமா?
ம்.
மழை வரும் போல இருக்கு.
ஆ
ஆமா, நம்ம இல்லாத இடத்துல யார் இவரு? பட்டு வெட்டி பட்டு சட்டை போட்டதை பார்த்தா பெரிய ஆளா இருப்பார் போல இருக்க.
ஆமாப்பா, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
வா, யாரு இருக்காப்போ? ஐயா வணக்கம் ஐயா. பார்த்தா பெரிய ஆள் மாதிரி இருக்கியே, ஏன் நின்றுகிட்டே இருக்கீங்களா? கால் வலிக்குமே, கொஞ்சம் உட்காருங்களேன்.
ஐயா, நீங்க யாருன்னு தெரியல.
ஐயா யாருன்னு கேட்க சொல்லவே மாட்டேங்கல. உங்க திருமுகத்தை கொஞ்சம் காட்டுங்க ஐயா. அடி செருப்பால படுக்காளி பேர.
டேய் தம்பி, நீயாடா இது? என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
ஆமா, நொல்லிக்கண்ணு பட்ட மாதிரி இருக்கு. என் வாயால ஒன்னே பெரிய மனுஷன் சொல்ல வச்சிட்டியே. என் வாயை பெட்ரோல் ஊத்தி கழுவணும்ல.
ஐயோ, சரி கழுவு கழுவு. எப்படி இருக்கு என் கெட்டப்பு?
வேணாப்பா தம்பி, இப்பதான் நீ பார்க்க அழகா இருக்க.
அக்கா, பெருசு ரொம்ப டென்ஷனா இருக்குது, முதல்ல உள்ள கூட்டிட்டு போ, எனக்கு வெளியே நிறைய வேலை இருக்கு.
ஆமா, பஞ்சாயத்தோட பிரசிடண்ட் வெளியே நிறைய வேலை இருக்கு, இவன் போய் தான் பார்க்கணும்.
ஆ என்ன அப்ப வச்சா கூட்டி போ.
சரிப்பா.
இவரு வரல போயிடாமா.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை, அவள் கண். ஆ என்ன பாட்டி, உடம்பு பரவாயில்லையா? இந்த காலத்துல எவ்வளவோ நோய்கள் வந்துட்டு இருக்குது, உடம்ப பாத்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலையா வெளியே போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி. ஹாய் தங்கச்சி.
என்னம்மா என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஸ்கூல் போலையா? ஸ்கூலுக்கு போமா, அண்ணன் வரேன்.
என்ன ஜெகனே?
வணக்கங்கா.
அக்காவா?
தண்ணி எடுத்துட்டு போறீங்க, பார்த்து பத்திரம், கீழே விழுந்தா அடிபட்டுரும் குடத்துக்கு. வரட்டுமாக்கா? வரேன்க்கா.
அடப்பாவி, என்ன பார்த்தாடா அக்கான்னு சொன்ன?
அண்ணே வணக்கண்ணே. என்ன வேலை பாக்குறீங்க போல இருக்குது?
அண்ணே நீ தானே எனக்கு அண்ணே.
அது அப்போ, இப்ப நீ தான் எனக்கு அண்ணன். வரட்டுமாண்ணே? என்ன தங்கச்சி, கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். உங்க அப்பா சொன்னாரு மாப்பிள்ளை பையன் பெரிய பணக்காரராமே. கண்டிப்பா என்ன கூப்பிடுமா, குழம்பிக்காத கல்யாணத்துக்கு. வரட்டுமா தங்கச்சி?
அடப்பாவி, என்ன போய் தங்கச்சிங்கிற?
வரேன் தங்கச்சி.
நான் சொன்னேன்ல. ஐயா வணக்கம் ஐயா.
ரெண்டு வாரத்துல பணம் தரேன்னு சொன்னீங்க, ஆனா இன்னையோட ஒரு மாசம் ஆச்சு.
என்ன மன்னிச்சிருங்கய்யா, இன்னும் ரெண்டு வாரம் அவகாசம் தாங்கய்யா. என் தலையை அடமானம் வச்சாவது உங்க கடனை தீர்த்துடுறேன்.
உன் தலையெல்லாம் எனக்கு வேணாம், அதுக்கு பதிலா.
புரியலையே.
புரியலையா? ஏய் வாடி வாடி, ஏய் போடி.
காலை கெஞ்சி கேக்குறேன், விட்டுருங்கய்யா விட்டுருங்கய்யா.
எனக்கு தேவை பணம். பணத்தை கொடுத்துட்டு உன் பொண்ணை கூட்டு போ. சி போடி. டேய் போடா. டேய் வாங்கடா. வாடின்றல, வாடி.
ஏய் விடுடா ஏய் விடுடா.
வாடி.
ஏய் யாரா நீ?
உனக்கு தேவைனா
ஏய் விடுடா. ஏய் விடுடா. ஏய்
ஏய் வாடா. டேய் வாங்கடா. ஏய் டேய். ஊர்க்காரங்க வந்துட்டு இருக்காங்க, வந்தாங்கன்னா அடி பிரிச்சிருவாங்க. வாங்கடா போலாம்.
சாவுடா.
வணக்கம் மாமா.
வணக்கம் வணக்கம். என்ன விஷயம்?
உங்க பையனை பார்க்கலான்னு.
ஆமா, உலகத்தை சுத்திட்டு ஃபாரின் இருந்து வந்திருக்கான், அவரே பாரு. அவன் ஒரு மனுஷனாவ தின்னமா படுத்தமான்னு இல்லாம ஊருக்குள்ள போய் காலால தூக்கி விட்டுக்கிட்டு நெஞ்ச நிமித்துக்கிட்டு சண்டியன் சண்டியம்னு அலைஞ்சான். ஒருத்தன் ஒருத்தன் போட்டு சொல்லிட்டான் பத்தியா? ஊர்ல எவன் எவன் கூட இருக்குன்னு ஏதோ ஒரு பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிருக்கான். அவன் மாமோடா இப்படி பொம்பளை பிள்ளைங்களா வக்காலத்து வாங்கானே, அவன் அக்கா ஒருத்தி இப்படி சமைச்சு நிக்காள, இவளை எவன் கட்டுவான்? இவனை மகனா பெத்ததுக்கு ஒரு எருமாடை பெற்றிருந்தா கூட பத்து படி பால் கறந்துருக்கும். நான் சொல்லியாச்சு, ஊருக்காரன் சொல்லியாச்சு, அந்த கடவுளே சொல்லியாச்சு, நீ சொல்லி கேட்க போறான். எழுதி வச்சுக்கோ, அவன் விளக்கவே மாட்டான். நீ போங்க.
ஜெகனே, உன்னை பார்க்க சாம்பி வந்திருக்காடா, எந்திரிச்சு பாரு.
ஆ?
பத்து பத்து நீ பேசிட்டு இருமா.
ம், சரிங்க.
ஏய், ஏன் அழுவுற?
என்னால தானே உங்களுக்கு இந்த நிலைமை.
ஐயோ Shambhavi, இந்த ஊர்ல எந்த பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருந்தாலும் நான் கண்டிப்பா காப்பாத்திருப்பேன். இதுக்கு போய் அழுதுட்டு இருக்க? ஏங்க, நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசணுமா?
ம்
ஆ, ஆ, அதோ அந்த இடத்துல யாருமே இல்ல, போய் பேசிட்டு வாங்களே.
ம் ம் ம். ஏங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியாம கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே.
பின்ன என்னங்க நீங்க தனியா பேசணும்னு நீங்க தானே சொன்னீங்க, என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களா?
ஐயோ ஏங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க.
பாத்தீங்களா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்பதான் கொஞ்சம் மனுஷனா மாறி இருக்கீங்க, அதுக்குள்ள உங்க வேலையை காட்டுறீங்களா? பொண்ணுங்க கொஞ்சம் சிரிச்சு பேசிடக்கூடாதே.
சரிங்க, நான் சொல்றதை கேட்குற நிலைமையில நீங்க இல்லை. நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
எங்க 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 கொஞ்சம் நில்லுங்க, ஏதோ பேசணும் சொன்னீங்களே, அதை பேசிட்டு போங்களேன்.
ஆ, அட இல்லைங்க, நான் அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட. நீங்க கிளம்புங்க.
எங்க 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 நில்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
இல்லைங்க, நான் கிளம்புறேன், விடுங்க.
அட என்னங்க, சொல்லிட்டு போங்க.
அட இல்லைங்க, வேணாங்க, நான் உங்ககிட்ட அப்புறம் பேசிக்கிறேன்.
என்னங்க? யோ நில்லையா, நீ சொல்ல நினைச்சது இதுதானே, நான் உன்னை காதலிக்கிறேன்னு. அத நீ என்ன சொல்றது, நானே சொல்றேன், நான் உன்னை காதலிக்கிறேன்.